ராம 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 ராம. பஞ்சாட்சரம் என்பது ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நமச்சிவாய. திருவெட்டெழுத்து மந்திரம், எட்டெழுத்து மந்திரம் நமோ நாராயணாய. இந்த பஞ்சாட்சரத்தில் வரக்கூடிய நமச்சிவாயங்கிற என்ற மா என்ற எழுத்தும் அட்சாட்சரமாகிய திருவெட்டெழுத்து மந்திரம் ராமா நாராயணா என்ற வார்த்தையில் வரும் ரா என்ற எழுத்தும் இணைய வேண்டும். கலியுகத்தில் உய்ய ஒரே வழி ராமநாமம். பஞ்சாட்சரத்தில் ஓம் நமச்சிவாய வரக்கூடிய மா என்ற எழுத்தும் திருவட்டெழுத்து மந்திரத்தில் வரக்கூடிய ரா என்ற எழுத்தும் இணைய வேண்டும். இதற்கு சக்தி அலாதி. இதை ராமநாம ருசியை தெரிந்து கொண்டால் அந்த ருசி நம்மளை விடாது. ஒரு நிமிடத்திற்கு அறுபது வினாடிகள். ஒரு நிமிடம் ராம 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 என்று உச்சரித்தால் இருநூறு முறை கூறலாம். ஐந்து நிமிடம் செய்தால் ஆயிரத்தி எட்டு நாமங்கள் சொன்ன பலன், ஒரு சகஸ்ரநாமத்திற்கு சமமான பலன் கிடைக்கும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வங்கள், காப்பாற்றும் மகாவிஷ்ணு, படைக்கும் பிரம்மா, பாவங்களை எரிக்கும் சிவன், இந்த மும்மூர்த்திகளை நினைத்து இந்த ராமநாம ஜபத்தை ஜெபித்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றியை அடைய முடியும்.